Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிளே தமிழ்ல தொடர்ந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது குரு பயிற்சி நாம் சந்தித்தாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரைந்து குருவை ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பயிற்சி இருக்குது, அதிசாரம் இருக்கிறது, அதே நேரத்தில் வக்ரகதி அடைவார்கள், பின்னோக்கி நகர்ந்து பலனை தரக்கூடியவர்கள். இது எப்படின்னா நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிற மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் சாப்பிட்ற மாதிரி, தனித்து ஒரு வனத்துல இருக்கும்போது ஆறுதல் குரல் கேட்கிற மாதிரி தான். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்தாலும் கூட அவரு பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 பகை வீட்டில் மிதுன ராசி அவருடைய பகை வீடு என்று சொன்னாலும் கூட ஒரு எப்பவுமே பாருங்களேன், ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கணுங்க, சந்தோஷமா இருக்கணும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாம இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது தன்னுடைய பகை இடத்துல இருந்துகிட்டு எப்படிங்க நிம்மதியா நமக்கு வாழ முடியும்? மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி நிம்மதி இருக்குமா? அப்படிப்பட்ட நிலையில குரு பகவான் மிதுனத்துல தன்னுடைய பகை வீட்டில் இருந்து நல்ல பலன்களை அவரால் தர முடியலைங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய பார்வைக்கு தான சக்தி, குருவினுடைய பார்வைக்கு அளப்பரிய சக்தி. அந்த குரு பகவானுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9, அதாவது மிதுனத்துல இருந்து ஒரு ஐந்தாவது பார்வையாக பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 துலாம பார்த்தார். ஏழாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக தனுசுவை பார்த்தார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது பார்வைன்னு எடுத்தீங்கன்னா 7, 8, 9 கும்பத்தை பார்த்தார். இப்போ அதிசாரமாக விரைந்து வருகின்றார். பாருங்களேன், ஐயோ நான் என்ன பண்ண போறேன் என்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்று உதவி செய்கின்ற ஒரு நிலை குரு பகவான். ஏங்க, ஒரு மனிதனுக்கு குரு மட்டும் சரியாக அமைந்து விட்டால் அவனை மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. எத்தனையோ கண்ணீரை சிந்துறோம், கவலைப்படுறோம், யாருமே இல்லையே என்றெல்லாம் நினைக்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு குரு ஒருவர் தாங்க கை கொடுப்பார். பெரியவங்க சொல்லுவாங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு என்று ஏன் சொன்னார்கள்? அதனால்தான் அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் அதிசாரமாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 12 ராசி 27 நட்சத்திரம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவான் அதிசார பயிற்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எத்தகைய பலனை தரப்போறார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில முதல்ல பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசி பாத்தீங்கன்னா மேஷம், அதுல இருக்கக்கூடிய அஸ்வினி. மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம், மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தனையோ வேதனைகள்ங்க என்னுடைய அனுபவத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில திருப்பங்கள், அது உடல் ரீதியா மன ரீதியா சந்தித்த ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி தான். காரணம், சில துன்பமும் துயரமும் எப்படி வருது, யாரால வருது, என்னதான் அன்பா படுகினாலும் நம்பிக்கையோடு இருந்தாலும் கூட சில துரோகங்களை சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இவர்களுக்கு அமைந்து விட்டது. அது மட்டும் கிடையாதுங்க, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வெறும் இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சியை மட்டும் வைத்து சொன்னால் ஒரு பலனை அடைய முடியாது. அந்த வகையில சனி பகவானையும் நாம் சேர்த்துக்கணும். ஏன்னா கொடுப்பவன் இவனாக இருந்தாலும் கர்மா ஏற்ற பலனை தடுப்பவன் இவன் இருக்கின்றான் அல்லவா? இவன் வழிவிட்டால் தானே வாழ்க்கை வாசல் நமக்கு திறக்கும். அந்த வகையில மேஷத்தை பொறுத்த வரைக்கும் லாபசனியாகத்தான் அவர் பயிற்சியானாலும் கூட அவர் சனி பகவான் இப்ப வக்ரகதியில் இருக்கார். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில இப்ப அவர் விரய சனியாக இருக்கின்றார். இப்ப விரய சனியா இருக்கக்கூடியவர் இப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னா லாபசனியாக மாறிவிட்டார். கவலையே பட வேண்டாங்க. சனி பகவானும் மட்டுமல்ல குரு பகவானும் சேர்ந்து அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இப்ப நீங்க சந்திக்கிறீங்க. அந்த வகையில மதில் மேல் பூனையாக என்ன பண்ணுவோம், என்ன செய்ய முடியும், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையே, நமக்குன்னு ஒரு திருமண யோகம் இல்லையே, நமக்குன்னு ஒரு மழலை செல்வம் இல்லையே, நமக்கென்று ஒரு தொழில் அமையவில்லையே, தொழில் அமைந்தாலும் நிம்மதி இல்லையே என்று ஒரு சந்தேகமான ஒரு வாழ்வை நடத்தி வந்தவங்க வாழ்க்கைக்கு அற்புதமான காலம். பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பெயர்ச்சிக்கு செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகத்து போறாங்க, பெயர்ச்சி ஆகுறாங்க. பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் கடத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வராரு. சூரியனை பொறுத்த வரைக்கும் கன்னிலிருந்து துலாம் போறாங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பம். இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இந்த கிரகங்கள் இப்படி இருந்தாலும் கூட அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் நிதானம், பொறுமை, எதை எடுத்தாலும் சரி ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசியுங்கள். உங்களுடைய கருத்தா இருக்கலாம், மனதில் உள்ள ரகசியங்களா இருக்கலாம், எளிதில் யாரிடமும் பங்கிட்டு விடக்கூடாது. காரணம் என்ன, மேஷராசியில இப்ப இருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் விரைந்து பலன் தரப்போகின்றார். இது வரைக்கும் தயங்கி தயங்கி போன வாழ்க்கையில, தயங்கி தயங்கி நடந்த தொழில ஒரு நிம்மதி தருகிற ஒரு சந்தர்ப்பம். என்ன பண்ண போறோம்னு கைப்பிசைந்த உங்க வாழ்க்கையில அருமையான சந்தர்ப்பத்தை இந்த சோழி பிரசன்னம் சொல்லுகின்றது. என்னுடைய அனுபவத்துல இந்த குரு அதிசார பயிற்சியில அற்புதமான நற்பலனை பெறக்கூடிய முதல் ராசி மட்டுமல்ல, முதல் இடத்துல நீங்க தான் இருக்கிறீங்க. நான் சொன்னேன் அல்லவா, நிதானமும் பொறுமையும். ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இந்த குரு அதிசாரத்தை கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல், அந்த நயம் என்று சொல்வார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம வாழ்க்கையில தொழில போராடிய உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
வாங்கிய கடனை அடைப்பதற்கு அருமையான ஒரு வாய்ப்பு. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு நிம்மதியான தருணத்தை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான். ஜாமீன் கொடுப்பதோ, பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்யூன்யம் பாராட்டுவதோ இந்த காலகட்டத்தில் இல்லாமல் இருந்து விட்டாலே போதும். நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். சிலருக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கு ஒரு தடங்கள் இருக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு போனவங்களுக்கு கூட அங்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் இருக்கு. கவலையே படாதீங்க, ஒரு நல்ல வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு முக்கியமானது நான் சொல்லி ஆகணும். இந்த சனி பகவானுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா, சனி பகவான் இப்போ வக்ர நிலையில இருக்கார். அந்த நிலையில பார்க்கும்பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. ஆடம்பரமா செய்து பிறர் புகழ வேண்டும் என்று கடனை நிறைய வாங்கி வம்பு வழக்கில் மாட்டிக்காதீங்க. நிதானமும் பொறுமையாகவும் இருந்து விட்டாலே ஏங்க, ஒரு நாளுங்க, ரெண்டு நாளுங்க, ஒரு நிமிடம் போதுங்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு. ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை பிடித்து கொண்டு மல மலர்னு உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் எல்லாம் என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பம். காலம் குறுகியதாக இருந்தாலும் கூட வெற்றியை நோக்கி நகர்த்துவதில் குரு உங்களுக்கு பக்க துணையாக இருப்பார். இந்த அதிசார பயிற்சி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான மாற்றத்தை தரும். இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் இருந்து வந்த அந்த திருமண தடை முதல்ல நீங்கும். அந்த திருமண தடைக்குன்னு பார்த்தீங்கன்னா காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 3 பலம் தேவை. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த 3 பலமும் உங்களுக்கு இல்லை. காரணம் சனி பகவானுடைய நிலை. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 3 பலத்தையும் தரக்கூடிய ஒரு இடம் முடிந்தால், வாய்ப்பு இருந்தால் திருத்தணி அறுபடை வீட்டில் திருத்தணிகை வேலவன் சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணி, அங்கிருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா அகூர்னு ஒரு இடம், அங்கே பாதசனீஸ்வருடைய ஆலயம். அந்த ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அங்க இருக்கிற சனி பகவானுக்கு உங்க கையினாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். வெற்றியை கிட்டுவதை விட இழப்பில்லாத நிம்மதியான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பை சனியும் குருவும் உங்களுக்கு தருவார். அதே நேரத்தில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அருமையான மாற்றம். அவரு துலாம்ல இருந்து விருச்சிகத்து மாற எப்போ 27/10 மாறுறாருங்க. அதே நேரத்தில் செவ்வாயும் துணை இருப்பதனால 3 கிரகங்கள் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த 50 நாட்கள் யாருக்கு? மேஷராசிக்கு.